எல்லாம் நீங்கி இரத்த விருத்திகள் புதுமையாக தோன்றி அணுக்கள் தோன்றும்.
சரிங்க.
புரியுதா? இந்த பிரம்மோற்சவத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் நின்றது போலும் பிரம்மை காட்சிகள் தோன்றும். கருப்பசாமி, நீ சொன்ன குழந்தை இதுதானா? அது உண்மையா பொய்யா? இல்லை ரத்தம் சரியில்லாமல் எனக்கு பீரியடு வரலையா அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் தோன்றும். என்னைய நினச்சிக்கா, டெஸ்டில் பிள்ளை ஆயிரும். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அடுத்து ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். அஞ்சே முக்கால் வருஷத்துக்கு பிறகு பிறப்பான். இப்போ பொம்பளை பிள்ளை கொடுத்தாச்சுல, அடுத்து அஞ்சே முக்கால் வருஷத்துக்கு பிறகு பிறப்பான். மறக்காமல் யார் பேருடா வைப்ப?
கரெக்ட்.
மறக்க மாட்டியே.
மறக்க மாட்டேன் சார்.
கருப்பண்ணன் அப்படின்னு பேர் வச்சுக்கான்.
சரி சார்.
ரெண்டு பிள்ளை இருக்குடா, ஆம்பளை அசத்துடா. இந்தா புண்ணியமாக இருங்க செல்லங்களே. அடுத்து உனக்கு ஒரு வீடு தருவேன். சகல பாக்கியமும் கிடைச்சாச்சு. இந்த கடன் தீர்ந்து சந்தோஷம்
ஒரே ஒன்று கேட்கணும் சார். வேலை எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கு.
தந்திருக்கேன். வேலையில் வெற்றி உண்டு, அடைந்து வருவாய், சென்று வருக. அதே சென்னை மாநகர் என் தொழில் வந்து லாக் ஆகிடுது. அந்த தொழிலை எனக்கு ஓப்பன் பண்ணி வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தான். என்னடா தொழில் அது?
ஹோட்டல் சாமி.
கால் வந்துட்டு வா. அதுக்கு அடுத்து திருமணம் முடித்த பின்பு எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மனநிலைகள் நல்லா அப்படின்னு ஒருத்தர் கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா? யாருடா உன் முன்னாடி எங்கே இருக்க?
வீட்டில் ஒன்றா
என்ன மனநிலைகள் தெரியல?
குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள்,
குடும்பத்தில் உனக்கும் அவளுக்குமா, ஊர்க்காரங்களுக்கும் உனக்குமா?
உங்கள் வீட்டில்
உங்கள் ரெண்டு பேருக்கும். ஏஸ் நெல் உன்னை கூப்பிட்றேன், நீ கால் வந்துட்டு வா. தம்பிங்க வா. ஃபுட் லைசன்ஸ் எடுத்திருக்கியா?
ஆமாம் சாமி, எடுத்துகிட்டு சாமி.
வருஷம் தீர்ந்து போச்சா?
இல்லை சாமி, இருக்குது சாமி.
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கு?
நூறு ஆ இன்னொரு வந்து ரெண்டு மாதம் இருக்குது சாமி. ரெண்டு மாதம் இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குது சாமி. இன்னும்
அப்படிங்கிற இந்த ஜனவரிக்கு பிறகு நடத்துறதுக்கு என்ன செய்வ?
அடுத்து நான் அப்ளை பண்ணேன் சாமி.
இப்போ இடம் எங்கே இருக்குது?
ஆ அந்த இது குன்றத்தூர் மெயின் ரோடு சாமி.
சரி, அந்த ஹோட்டலை கடன் பட விடாமல் நல்லா ஓட வச்சு தந்தா போதுங்களா?
அந்த ஹோட்டல் நல்லா இருக்கா சாமி? இல்லை வேறு இடம்?
நல்லா தான் இருக்குது.
ம் ம் சரிங்க
உனக்கு நேரம் தான் சரியில்லை. அதனால் ஹோட்டலுக்குள்ளே யாரும் மக்கள் வரக்கூடாதுன்னு செய்வன வைக்கலை.
சரிங்க சாமி.
எதிர்த்த இடத்துக்காரன் நமக்கு எதுவும் பிரச்சனை பண்ணிருப்பானு ஒரு கற்பனை பண்ணுறியே, அப்படி ஒன்றும் நடக்கலை. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாப்பா. இந்தா தேய்ச்சி தாரேன். ஹோட்டல் நடத்து, பணம் தாரேன்.
சாமி, அது மாதிரி என் பையன் நல்லா படிக்கணும் சாமி.
உன் பையன் நல்லா படிப்பான், அரசு உத்தியோகத்துக்கு போவான். புண்ணியமார் ஓடு. வாடா தம்பி. பொய் சொல்லக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது, ஐயப்பனே நினைவாய் அருளாரமுதம் பெறுவாய். பம்பையிலே குளித்து விட்டு. சபரிமலைக்கு போயிருக்கியா?
போயிட்டு பதினாறு வருஷம் பதினாறு வருஷம்.
இப்பவும் போய்கிட்டு தான் இருக்க. கால் வந்துட்டுவான். அதான்டா உன்னை பாடினேன்.
காவியுடை தான் அணிந்து ஐயப்பனை நான் கும்பிடுறேன் மனசார. பகவான் அவர் துறவி, ஆனால் என்னையும் அப்படியே வச்சிருக்காரு. மனதாலும் கல்யாணம் முடித்தும் நான் சந்தோஷம் அடையலையே. கடத்தாலும் தொழிலுடைய வேகத்தாலும் என் குடும்பத்துக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒத்து வராத பிரச்சனையாலும் இந்த வாழ்க்கை வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்க முடியாமல் முட்டிக்கிட்டு வரேன். ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கவில்லையே சுவாமியே. இதுதான் உன்னுடைய கூற்று, உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. கிரகங்கள் தான் காரணம்.
ஓகே.
ஆனால் உன் மனைவி அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரோ குழப்புறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் கொஞ்சம் இருக்கு இருக்கா? அதுக்காக பெரியவங்க மேலே சந்தேகப்பட்டு மனவேதனை வந்துருச்சுன்னா அந்த சாபத்திலிருந்து விடுதலையாக முடியாது. இவளை நம்பவா, பெரியவங்களை நம்பவா, இல்லை நம்ம தளபதி தான் எப்படியான்னு வேதனைப்படுறியான். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. வர்றா வா. வேற என்னடா வேணும்?
நல்ல ஒரு வேலை வேணும், தொழில் வேணும்.
இந்தா இந்த கார்த்திகை மாதம் மாலை போடுறதுக்கு முன்னால் வருமானத்துக்கு வழியை உனக்கு தோற்று வச்சிருவேன்.
என் கஷ்டம்லாம் தீரணும். ஓகே சாமி.
நீயும் உன் மனைவியும் என் பேரை சொல்லி மன மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக இருப்பீர்கள். ஆந்திரா சம்பந்தமான, ஆந்திரா கவர்மெண்ட் சம்பந்தமான ஆந்திரா மக்களோட தொடர்பு கொண்டு உன் தொழில் தொடங்கும். ஆனந்தம் அடைவாய். கிரிவலம் போகணும்னு நினச்சியாமலாம்?
கிரிவலம்
போகணும்னு நினச்சியா?
ஆ நினச்சிருக்கேன் சாமி.
என்னைக்கு போகிறேன்?
போகிறேன் சாமி இந்த மாதம்.
போயிட்டா சந்தோஷமா இருடா. நல்லா கண்ணை மூட அந்த பிள்ளைய பார்க்கட்டனா?
என் பொண்ணுக்கு உடம்பே தேற மாட்டேங்குது சாமி.
கண்ணை மூடுற. ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு கிரகம் தான் காரணம். எலும்பெல்லாம் வெளியே தெரியுது. சரியா? நல்லா இருக்கிறதான் போ. என் சாப்பாடை சாப்பிட சொல்லு கோயிலில் வந்து, உடனே சரியாயிருவான்.
சரிங்க சார், சரி கூப்பிட்டு வரேன் சார்.
அடுத்த பருமை கூட்டு வந்துருந்தியா? ஆனந்தமா இரு மகனே, போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? வாடாங்க. என்னப்பா நீதிமன்றத்தில் வழக்கு? என்ன வழக்கு? கால் வந்துட்டு வா. வேணும்னு சொல்கிறவன் குறைய வேண்டாம். கோபியர் கொஞ்சும் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சும் ரமணா. கிருஷ்ண பரமாத்மாவுடைய குணம் உனக்கு தெரியுமா?
தெரியாது தெரியாது
தெரியாது. அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுதியே, அதுக்குள்ள அர்த்தம் இருக்கா? அர்த்தம் தெரிஞ்சு வச்சிருக்கியா, தெரியாமல் வச்சிருக்கியா?
தெரியாம சரி.
தெரியாமல் வச்சிருக்கியா? இன்னொரு கால் நான் விளக்கம் சொல்கிறேன். மகாபாரதத்தின் கண்ணா கண்ணா கண்ணா. கோபியரோடு கொஞ்சம் விளையாடக்கூடிய குணம் கிருஷ்ணருக்கு நிறைய உண்டு. அப்படின்னா பெண் நட்புகள் அதிகம். என்ன நட்பு அதிகம்? அது கிருஷ்ணருக்கு பொருந்துண்டா, சராசரி மனிதனுக்கு பொருந்துமா? இப்போ காலில் வந்துட்டு வா.
ஏய் தம்பி, அமைதியா இருங்க.
இப்போ இந்த வழக்கை உனக்கு முடித்து அவளை சேர்த்து வைக்கணுமா? அந்த டைவர்ஸை அப்படி ஆக்கிறவா? அவ்வளோதான் முடிவு, அவ்வளவுதான். தெளிவுக்கு வந்துட்ட. என் முன்னால் வா, கண்ணை மூடி உட்கார். கருப்பசாமி, இந்த வழக்கு பிரியுமா அல்லது சேருமா? அது அக்கறையும் இக்கரையுமா ஆகிவிட்டது. ஆகையினால் ஆறு மாதங்களுக்குள் உனக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிடும். அப்படி அடுத்து கொஞ்சத்துக்கு வேற வழி இருக்கு மகனே, மிஞ்சதுக்கும் வழி இருக்கு. போ. கருப்பசாமிக்கு சுத்தமாக சொல்றதுல புரிஞ்சவன் தான்டா மனுஷன். போயிட்டு வாடா. கருப்பசாமிக்கு என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சேன், என் பிள்ளை நல்லா இல்லை, நம்பிக்கை துரோகமாக ஆகிப்போச்சு, என் பிள்ளைக்கு நிம்மதி கிடைக்கல, ஏன்டா அந்த குடும்பத்தில் சம்பந்தம் கலந்தவனு சொல்லி என் உள்ள வேதனைப்படுது. யாருப்பு அது? வா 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 வா. எங்கண்ணா கட்டி கொடுத்த? கட்டி கொடுத்தியா கட்டினியா?
கட்டி கொடு.
கட்டி கொடுத்துருக்கா பொம்பளை பிள்ளைய. எந்த ஊரில்?
இல்லை, சென்னையில்.
அப்படியா? நீங்கள் எந்த ஊர்?
சென்னை.
கால் வந்துட்டு வா. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. ரொம்ப பேசக்கூடாது. உனக்கு இப்போ என்ன பண்ணி தரணும்?
அந்த பொண்ணு இப்போ மறுபடியும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிடுச்சு. கட்டி கொடுத்ததை விட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிடுச்சு. அதாவது நிம்மதியாக இருக்கும்.
உன் பிள்ளை இருதார யோகம் உள்ள பொண்ணுடா. அவள் எடுத்த முடிவு விதியின்படி உள்ளது, மதியின்படி அல்ல. ஆனால் அந்த பக்கத்தில் எதுவும் குற்றம் செஞ்சு நடந்திருக்கா அல்லது இவளே இந்த குற்றத்தை செய்து விட்டாளா அப்படின்னு யோசனை பண்ணா விதி இவளுடைய மதியை மயக்கி நடந்தது குற்றம். இந்த இடத்துல நான் செம்மையா வாழ வச்சு பிரியாம காப்பாற்றி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்ன உறவோ என்ன பிரிவோ. வாங்க. இந்தா மகனே, கண்ண முடிக்கா, என்னைய மட்டும் பிரார்த்தனை பண்ண உட்கார்ந்துக்கா. மகளே, உன் மனமடங்கி உணர்வடங்கி உள்ளமடங்கி என் பாதையில் வந்து உண்மையான வாழ்க்கையை நிலைப்பாயாக. இந்தா மகனே, உன் பிள்ளை நிலைத்து இருப்பாள், இனித்திருப்பாள், சகித்திருப்பாள். இந்தா புண்ணியம் பெற்றிருப்பாய் அப்பா, ஆனந்தமடை.
ஃபைனான்ஸ் இல்லை, நிறைய பணம் கொடுத்துருக்கேன்.
நான் உனக்கு பணம் தந்துட்டேன், வந்துடும் போ. கர்ப்பசாமிக்கு கர்ப்பசாமிக்கு வெளிநாட்டுக்கு போகவா இந்தியாவில் இருக்கவா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறாயா. கால் வந்துட்டு வாடா.
சரக்கு இருந்தா வித்து விடு, இல்லை சலாம் போட்டு போய்விடு. வாங்கோ உட்காருங்கண்ணா, உட்காருங்க. சந்தியாவந்தனம்லாம் ஒழுங்கா பண்ணுறீங்களா? நீங்கள் பண்ணுறீ நீங்கள் பண்ணுறீங்களா? பொய் சொல்வேன், பண்ணலையே. என்ன கோத்திரம் நீங்கள்?
காசு போட்டு
அப்படியா? பக்கத்தில் வாங்கோ. உட்கார முடியாதா காக்களை? உட்காருங்கோ. ம். இப்போ உன்னுடைய விதியை நான் உணர்ந்து பார்த்தேன். இந்திய நாட்டிலும் உனக்கு நிலையாக இருந்தால் கடன்களும் வேதனையும் தான் கூடும். வெளிநாட்டில் போயிருந்தால் என்ன லாபம் கிடைக்கும்னா, உயிருக்கு ஆபத்து இல்லாமல் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் அவமானப்படாமல் அங்கே சம்பாத்தியம் பண்ணலாம். அதுக்கு வேண்டிய வழியும் பண்ணி தருவேன், வெற்றியும் ஆக்கி தருவேன். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தேகம், எதை நம்பி அங்கே போகிறது? அப்படி போயிட்டோம்னா போன உடனே நமக்கு வருமானம் கிடைக்குமா கிடைக்காதா? பழைய நிலைகளில் இருந்து நமக்கு கொஞ்சம் மனமாற்றமும் நட்புல பிரிவும் இருக்க, அதனால் பழைய இடத்துக்கு போனால் செட் ஆகாத. எப்படி போகிறது? போகலாமா போகக்கூடாதா? அல்லது இங்கேயே வேறு வழியை பார்க்கணும். இங்கே வழி தான் தெரியும். இந்த பாதையில் போகலாம், இந்த பாதையில் போகலாம், இந்த பாதையில் வழி தெரியும், ஆனால் நடைமுறை ஆகாது. அதனால் இன்னும் இரண்டே முக்கால் ஆண்டுகள் நீ வெளிநாட்டில் வாழணுங்கிற விதி இருக்கிறது. அதில் உனக்கு செல்வமும் கிடைக்கும், உன் கடன்களும் தீரும். நீ சென்று ஆறு மாதங்களுக்குள் இந்தியாவில் ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாக வருவாள். திருமணம் முடித்து அவளையும் நீ அழைத்து செல்வாயாக. கால் வந்துட்டு வா. எவ்வளோ நாள் இருக்கும்பா? எத்தனை நாள் இருக்கும்? பாட்டில் உடைச்சி
ஒரு மா பத்து நாள்.
பத்து நாள் இருக்கும். அப்படியா? பாட்டில் உடைச்சிட்டியா? ஓப்பன் பண்ணியா? ஓப்பன் பண்ண. இனிமே செய்வியா? கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன். கருப்பசாமிக்கு கண்ணமுடுறா. இந்தா, உன் உணர்வுகளுக்குள் நான் புகுந்திருக்கேன். இனிமே நீ குடிக்க மாட்டேன். உண்மையாக உயர்ந்துருவ, செல்வம் பெருகி வருவாய். இந்தா, வெளிநாட்டுக்கு வேண்டிய விஷயத்தை உடனே செய், எல்லாம் நடக்கும். போயிட்டு வா. பாப்பாங்க. முருகா வாழ்க. அதே சென்னை மாநகர் எல்லை. என் வீடு சம்பந்தமாக எனக்கு மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது கருப்பசாமி, அதுக்கு ஒரு முடிவை கொடுங்க. தந்துருந்தாக்கா நல்லா இருங்கோ. போயிட்டு வாங்க. என்னப்பா வீடு? வீட்டில் பிரச்சனையா? வீட்டு மனை சொந்தமாக பிரச்சனையா? உனக்கு கால் வந்துட்டு வா.
வீடு வந்து புறம்போக்கு இடத்துல இருக்குது.
உனக்கு தான் வீட்டில் பிரச்சனை, உலகம் முழுக்க இருக்குது. என்னென்ன இப்படி பண்ணிட்டேள்? விழுந்துடாதீங்கோ, விழுந்துடாதீங்கோ. ஓய், அரைகுறையா விழுந்துட்டு வந்துருக்க, போனா இருந்தார உன் மனசை சாமிகிட்ட குடுறா. ஆ வா.
கூக்குரலாலே கிடைக்காது, அந்த கோர்ட்டுக்கு போனால் திரும்பாது. நீதிமன்றத்தை அணுகணும்னு யார்ட்டையும் கேள்விப்பட்டியா?
கேட்டேன்.
வக்கீல் என்ன சொன்னாரு?
இல்லை, வக்கீல்கிட்ட பேசலை, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் கேட்டது, எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு.
ம் சரி, நீதிமன்றத்தில் வழக்கை பதிவு செய்.
சரி,
எத்தனை வருஷமாக அந்த வீட்டில் இருக்கிறீங்க? அந்த இடத்துல பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உனக்கு உரிமை உண்டு.
அதாவது இருபத்தி ரெண்டு வருஷமாக.
அந்த உரிமையை நிலைநாட்டித்தானே உன் வீட்டை உடைக்காம எடுக்காம தடுக்காம அதே இடத்துல உன்னை வாழ வச்சுட்டார். அப்படி வேற என்னடா வேணும்?
சொந்தமாக தொழில் தொடங்கலாமா?
தொடங்கலாம். வரக்கூடிய தை மாதத்திலிருந்து தொடங்கு. போ. கர்மசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியத்தில் மன வருத்தம் யாருக்குப்பா? வா. என்ன செய்யுது அண்ணே?
கிட்னி ப்ராப்ளம் ஐயா.
கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. மெல்ல, உங்கள் வயசுக்கு அவசரப்படக்கூடாது, புரிஞ்சு நடங்க. யாரும்மா பராசக்தி?
ஆமாம், நான் போயிட்டு வரேன்.
அப்படியா? இருங்க, இந்த ஐயாவுக்கு சொல்லிட்டு வரேன். ஆத்திரம் கொள்ளாதே ஞான பெண்ணே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவி மேல் கொண்ட பற்றின் காரணத்தாலும் உன் துணைக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு உள்ள பயம், உயிர்கண்டம் இல்லைன்னு மேலிருந்து உத்தரவாயிடுது. இந்த இருக்கக்கூடிய நோயை மெல்ல மெல்ல தீர்த்து அப்படி சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வச்சு தந்தா போதுங்களா? பயப்படாம இரு. கால் வந்துட்டு வா. அம்மா திருச்சடையாள் காப்பாற்றி தரம்பா, வெற்றி உண்டு. சிறுநீரகத்தில் குறையில்லாமல் மருத்துவத்தால் தேறி வருவாள்.
அமாவாசை இங்கே வந்தேன் ஐயா.
ஆ,
இன்னும் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை
புண்ணியமாயாச்சு. போயிட்டாங்கோ. வா பராசக்தி. எந்த ஊரு?
ஐயா. திரும்பி வரணும், அடுத்த ட்ரிப் வரணும்.
பெங்களூரு.
எப்பொழுது வேண்டுமானால் வரலாம். சொந்த கோயில் இது. நெஞ்சு வலிக்கு மகளே, சீக்கிரமாக சொல்லு.
பெங்களூரு கட் கட்கனஹள்ளி சரவண பாபா மಠ ஆசிரಮ. கொஞ்சம் கேஸ் பிரச்சனை இருக்குது.
அவசரப்பட்டால் கேச முடியுமா?
இல்லை, அம்மா பற்றி
ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் ஆத்திரம் கொள்ளலாமா?
வரல. பஸ்ஸு ஏழு மணிக்கு தானே போகணும் லீவாக.
சரி, சென்று வென்று அடுத்து அமைதியாக வாருங்கள், ஜெயித்து தருகிறேன். போவோம். கர்மசாமிக்கு நெஞ்சமே உனக்குத்தான். இன்னொரு தரம் கால் விடல. அறவுரை அறவுரை கேஸுப்பா, அறவுரை கேஸு. மனைவி என்னாச்சு? இறந்து போயிட்டாங்க. உன்னை காக்கிறதுக்கு ஒரு பெண்மணி துணையாக வேண்டும், அதானே உண்மை. கால் வந்துட்டு வா. வந்துட்டு கண்ணை மூடி உட்காரு என் முன்னால.
இந்தாப்பா, ஆறு மாதங்களுக்குள் தக்க துணையாக ஒழுக்கம் உடையவளாக ஒரு துணையை தாரேன். வெற்றி உண்டு மகனே, அனாதை அல்ல, அன்புடன் இருப்பாய். சென்று வருக. கர்ப்பசாமிக்கு மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஒருவர் இருக்காங்க. பாப்பா யாருக்கு நினைக்க தெரிந்த மனமே உனக்கு கல்யாணம் முடிக்கலையே இதுவரை? ஆ,
கல்யாணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு. டைவர்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு
அடுத்து கால் வந்துட்டு மறக்க தெரியாதா பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா உயிரே. ம் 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 ம். ஆ. என்ன கடற்கரைகளா தெரியுது? எந்த ஊர் உனக்கு?
நான் வந்து வேலை செய்கிறது சிங்கப்பூரில். சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன்.
சரி,
இங்கே வேலூரில் இருக்குது வீடு, எங்கள் அம்மா வீடு.
கண்ணை மூடி உட்கார், கண்களை மூடிக்கொள்.
ஆ
இப்போதைக்கு எலும்பு, நரம்பு, சவ்வு போன்ற இடங்கள் உன்னுடைய உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க ஐயா,
இப்படி ஆரோக்கியமில்லாத நேரத்தில் நம்ம அனாதையாக இருக்கிறோமே, ஒரு துணை வேண்டும் என்பது உன்னுடைய கேள்வி. நீ இருந்த நாட்டில் ஒருவர் துணையாக வருவேன் என்று சொல்லி உனக்கு இடம் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள்ட்ட பொய் இருக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தால் அவர்களை நீ புறக்கணித்து விட்டாய்.
போய் இருக்குது.
உண்மையா?
உண்மை.
கால் ஒன்றுவா. சிங்கப்பூரில் நடந்திருக்கு, என்ன செய்ய முடியும்? அப்படியா? வா. இதே தமிழ்நாட்டில் வாழ்வை இழந்து அனாதையாக இருக்க ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாவாள். ஏழு மாத கால அவகாசத்தில் நடக்கும். உன் உறவினர்கள் மூலமாகவே நடக்கும். உறவினர்கள் மூலமாகவே நடக்கும். அப்படி நடப்பதற்கு முன்னால் அவளுக்கு கேரண்டியாக நீ என்ன செய்வாய், என்ன எழுதி கொடுப்பாய் அப்படி என்று ஒரு உத்தரவாதம் கேட்பார்கள். அப்பொழுது என்ன கன்சல்டிங் பண்ணாமல் நீ உத்தரவாதம் கொடுத்துடக்கூடாது. கால் வந்துட்டு வா. சொல்லணும்ல பிள்ளைக்கு, நம்ம கற்பம் இல்லையா? எல்லாம் எழுதி கொடுத்து அத்தான் நீங்கள் இருங்க, எங்கள் வீட்டில் இடம் இருக்கு, நான் போகிறேன்ட்டு எழுதிவியே. என்ன உண்மையா இல்லையா? வா. அப்படி ஏற்கனவே நிறைய பணத்தையும் தங்கத்தையும் இழந்துட்டு இல்லை, இனிமே இழக்கலாமா? கூடாது. இந்தா காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிப்போம். இந்தாப்பா மெல்ல. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு. அப்படியா? ரெண்டு மூணு கம்பெனிகளுக்கு நான் இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்போம். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்கு?
திருப்பதி திருப்பதி
அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. நீ இருக்கிற பகுதியில் எங்கே இருக்கு?
பிபி ரோடு.
ரோட்டில் இருக்கா? உட்கார். சங்கு சக்கரம் தனுசெல்லாம் வருது கேட்டேன், அதான் சொன்னேன். உன் பிள்ளைக்கு வேலைக்கு ஆர்டரை கொண்டு வரணும், வெற்றி ஆக்கிடுவோம். வேறு என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வந்திருக்கு சாமி,
சரி, வெற்றி ஆக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
வேறு எதுவும் வேண்டாம். நான் என்னை நம்பி வர்றவங்களுக்கு நான் சந்தோஷமாக இருப்போம்.
நீ உன்னுடைய நேர்மைக்கு அந்த பணி கிடைச்சாச்சு, புண்ணியமாக இருப்பாய். உன்னை வைத்து ஏழு குடும்பங்கள் வாழும், வெற்றி அடைவாய்.
Thank you sir.
இந்தா, செல்வத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வாய் மகனே, வாழ்க. மெட்ராஸ் இருக்காங்க கடையில். நான் வந்து எனக்கு தென்காசி எனக்கு தெரியாதா? தென்காசி கணவன் மனைவி. அக்காவுக்கு எந்த ஊரு? தென்காசியில் எந்த இடம்? Very good, correct. தலைவன் தலைவி, கணவன் மனைவி. நீங்கள் வந்திருக்கீங்க, கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் நில்லுங்க. அப்படி அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான், அவன்தான் வைகுந்தனே, அவன்தான் வைகுந்தனே. போனது போகட்டும், இனி யாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே. என்ன வேணும்? கல்யாணம். சரி, பிள்ளைகளை சம்மதிக்குதா? ரொம்ப காலத்துக்கு பிறகு. அதுக்கு முன்னால் நடந்த அந்தரங்கம் என்ன? குழப்பம். மனதில் நட்பால் பயத்தால் உள்ளத்தை பறிகொடுத்த வேதனையால் வந்த குழப்பம். அந்த அந்தரங்கத்தை அறிந்துதான் இந்த பாடலை நான் பாடினேன். இப்பொழுது இந்த மனதை செம்மையாக்கி எண்ணிக்கிட்டு தொண்ணூறு நாட்களில் திருமணத்தை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. மச்சான் வணக்கம். வரலாம். அப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். திருமாங்கல்யமோ தங்க பொட்டோ எதுவும் கோவிலுக்கு செய்ய வேண்டும் என்று வேண்டுதலை இருக்கிறதா?
இருக்கு இருக்கு.
ஆ, எந்த கோவிலுக்கு?
அம்மன் கோயில், முப்பிடாதி அம்மன் கோயில்
ஏன் அது செய்யவில்லை?
செஞ்சிடும்.
அந்த குறை வைக்கலாமா?
பண்ணிடுறேன்
எப்போ
பண்ணிடுறேன். அந்த கோயில் கொடைக்கு பண்ணிடுறேன்.
கோயில் கூட நான் ஒரு வருஷம் இருக்குதப்பா.
இல்லை, இந்த ஐப்பசி மாதம் வை.
ஐப்பசி, அப்போ ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்கள், மூன்று மாதம் என்றால் தொண்ணூறு நாட்கள். இப்போ ஐப்பசி மாதத்தில் தான் நீ பொட்டு கொடுக்குற அம்மாளுக்கு. அதுக்கு பிறகு தான் உன் பிள்ளைக்கு பூவும் போட்டு நான் தருவேன். ஒத்துக்கிறியா?
சரி.
இந்த சந்தோஷமாக செய்யடா மகனே, ஆனந்தமா இரு. இப்படி வெற்றி அடைவாய், என்னாலும் உயர்ந்திருப்பாய். ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இது வரைக்கும் இல்லை.
வாங்கி போட்டுக்கோ, ஆனந்தமாக வீட்டை கட்டிக்கா, என் பேரை போட்டுக்கா, ஆனந்தமாக வாழ்ந்துக்கா, நல்லா இருங்கோ. வாங்க கல்யாணமே. கிழ உட்காருங்க, கிழ உட்காருங்க. உங்களை சொல்லலை சார், நான் உங்களை நீங்கள் அங்கெல்லாம். இன்னொரு தரம் யார் நீங்கள்? எந்த ஊர்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். எந்த ஊர்?
சிவநல்லூர்.
எலத்தூர்.
ஆ, எனக்கு
ஆமாம், பக்கத்தில். நல்ல கண்களை மூடிக்காங்க ரெண்டு பேரும். ஓராண்டு காலங்களாக சனி பகவானுடைய தொல்லைகளால் உடல்நிலையில் பாதிப்பு, மனநிலைகளில் பாதிப்பு, இவைகளெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். சட்டப்படி சில வஞ்சனைகள் தோன்றி தான் பார்க்கிற தொழிலுக்கு ஒரு பங்கமும் ஏற்பட்டு குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கும். இருக்கா? இவைகளிலிருந்து உங்களை நீக்கி வெற்றியாக வாழ வைத்திருந்தா போதுங்களா? காலில் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, சில ரகசியங்கள் இருக்குது, அவைகளிலிருந்து உங்களை நான் காப்பாற்றிடுவேன். கண்ணை மூடி என்னையை மட்டும் நினைத்து பிரார்த்தனை செய்து பார்க்கலாம். இந்தா மகனே, எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றுறேன். மீண்டும் உன் பணியை தொடங்குவாய். இந்தா மகனே, என்னைக்கும் ஆனந்தமாக இருப்பாய். இந்தாங்க பணம். மதுநாத சுவாமி திருக்கோயில் எங்கே இருக்கு? ஆ ஆ எலத்தூரில் இருக்கு மதுநாத சாமி திருக்கோயில். சிவநல்லூர்கார பொம்பளை வாய் திறக்கலையே, அப்போ உனக்கு கோயிலும் குளமும் தெரியாதுன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? மதுநாத சாமி திருக்கோயில் எங்கே இருக்கு?
சனி பகவான் கோயில் இருக்கு.
அங்கே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சிவனினுடைய பேர் தான் மதுநாத சாமி.
சாமி பேர்.
தாயாருடைய பேர் என்ன? உலகம்மாள். வாங்க வா. உங்களை ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வர சொல்லணும். ஜென்ம பாவத்தின் காரணத்தினால், என்ன பாவம்? ஓய், ஜென்ம பாவத்தின் காரணத்தினால் மனநிலைகளும் மதிநிலைகளும் குழப்பமடைந்த பிள்ளையை நீ இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறாய். இது ஏற்பட்டதற்கு விளக்கம் செய்வனை வைவனைகள் கோளாறுகள் கிடையாது, முன்ஜென்மத்தின் பாவம். ஒரு காலத்தில் கலியுகத்திலே முதல் பகுதியாகிய காலங்களில் பாவத்தை நீர்ப்பதற்கு என்று ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலம் நம் பகுதியில் இருந்தது. அதுக்கு பேர் கர்மஸ்தலம். தர்மஸ்தலம் அல்ல, கா கருமஸ்தலம். அது எப்படி தோன்றுச்சு அப்படின்னு சொன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவனுடைய கோயிலில் ஒரு பூசாரியா இருந்தவர் மிகவும் ஆச்சாரம் அனுஷ்டானத்தோடு நீதி தவறாமல் நடந்து கொண்டவர்.
அவர் ஒரு நாள் இறந்து விட்டார். இறந்த உடனே சொந்தக்காரங்கள்லாம் வருவாங்களான்னு பார்த்தா இவன் ஒரு அனாதை, அதனால் நம்ம சமுதாயத்தின் மூலமாக இவனுக்கு கிரியைகள் செய்யக்கூடாது, இவனுக்கு அடுத்த வாரிசுகள் இல்லை அப்படின்னு நினைத்து அவனை ஒதுக்கி வச்சாங்க. அப்படி ஒதுக்கி வைத்த காரணத்தினால் அப்படி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது விறுவிறுன்னு அரை துண்டோட ஒரு அந்தன சிறுவன் ஓடி வந்தான். இதோ என் அப்பன் இறந்து விட்டான், நான் தான் அவருடைய பிள்ளை, அவருக்கு ஈமக்கிரியைகளை நான் செய்வேன் ஐயா, ஆகையினால் உங்களுடைய சமூகத்தோடு சேர்ந்து இந்த பணியை செய்து விடுங்கள்னா. உடனே அவங்கெல்லாம் சேர்ந்து வாரிசு இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம உடனே இந்த கிரியைகளை செய்துடணும்னு சொல்லி நீத்தாறு கடமைகளெல்லாம் ஒழுங்காக செஞ்சு முடித்தாங்க. செஞ்சு முடித்து பையனும் தன்னுடைய கிரியைகளை தலை கிரியைகளை முடிகள்லாம் எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கும் பொழுது பையனை பார்த்தாங்க, காணலை. ஐயோ அடுத்த கிரியை செய்துக்கு ஆள் இல்லையே, யார் யாருன்னு கேட்டான். சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. அந்த சிரிப்பு சத்தம் கேட்ட இடம் எங்க இருக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாதா? சங்கரன் கோயில் பக்கத்துல கரிவலம் வந்த நல்லூர். அந்த சாமியுடைய பெயர் என்ன? பாலவண்ணநாதன். ஏன் அந்த பெயர்? அந்த அந்தணருக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னதுனால எம்பெருமான் சிவபெருமானே ஒரு பாலகனை போல வந்து அந்த கிரியை முறைகளை செய்து மனிதாபிமானத்தை காப்பாற்றிய காரணத்தினால் அவருக்கு பெயர் பாலவண்ணநாதன். அந்த கர்மங்களை தீர்த்த ஒரு தீர்த்தம் எங்க இருக்கு? கரிவலம் வந்த நல்லூர்ல அங்கே ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்த தண்ணியை பிடித்து கொண்டு வந்து தன்னுடைய மேனியில தெளிச்சாச்சுன்னா பாவங்கள் தீரும்னு ஒரு ஐதீக முறையை அங்கே எழுதி வச்சிருக்கான். கல்வெட்டுலேயே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், கல்வெட்டுலேயே இருக்கு. ஒரு காலத்தில் யானைகளெல்லாம் வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளித்து ஈசனை வலம் வந்த காரணத்தினால் கரி வலம் வந்த நல்லூர். கரினா என்னது? யானை. அந்த இடத்துக்கு உன் பிள்ளையை கூட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அங்கே இருக்க தாயாரின் பெயர் ஒப்பனை அம்மாள். என்ன பேர்?
ஒப்பனையம்மா.
ஒப்பனை அம்மாள். அவளுடைய திருவடியில் இருக்கின்ற குங்குமத்தையும் எடுத்துவிட்டு ஒரு பாட்டில் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் வந்து குளிக்க வச்சுட்டு இங்கே கூட்டு வா. இந்த விஷயத்தை தெளிவாக்கி உன் பிள்ளைய அருமையாக வாக்கி தரேன்.
சரி, எங்கள் அப்பா வந்து தொழில் சம்மந்தமாக கொஞ்சம் துட்டு விட்டுட்டாங்க.
அந்த பணமெல்லாம் வீடு வந்து சேரும். சந்தோஷமா இரு, போயிட்டு வா, எல்லாம் சரியாயிரும், மகிழ்ச்சியாயிரும்.
எனக்கு உடம்புக்கே சரியில்லை சார்.
கருப்பசாமிக்கு ஆ கருப்பசாமிக்கு காங்கைய பக்தர்கள் ரெண்டு வருவாங்க. ஆ ரொம்ப விவரம். நாளைக்கு உத்தரவு இருக்குக்கா. தீவினை செய்தவனுடைய பொறுப்பை என்கிட்ட விட்டுருப்பா, நீ எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம்.
சரி சரி.
நான் இருந்து உன் குடும்பத்தையும் எல்லார் உள்ளத்தையும் காப்பாற்றி உன் தொழிலையும் வளமாக்கி தரேன்.
வீட்டில் அவளுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குங்க சார்.
அந்த தொந்தரவு இனிமேல் நடக்காது.
சரிங்க.
இந்த கனியை கொண்டு கொடு. இந்தாப்பா, உன் கடன்களையெல்லாம் தீர்த்து புண்ணியமாக்கி தரேன். வேற என்ன வேண்டும்?
தொழில் நல்லா
இடமும் விற்காம இருக்குங்க.
அந்த இடத்த விற்றுருவோம், இந்த தொழிலை நடத்துகிறோம்.
சரிங்க
மூணு மாதம் பொறுமையாக இருந்து செயல்படுவோம்,
சரிங்க.
சரிங்க சார்.
எல்லா வெற்றியும் கிடைக்கும்.
இங்கே பத் ஒரு பழைய இடம் ஒன்று இருந்ததுங்க சார், நான் அதை கொடுத்துர்லான்னு இருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ முடியாது, நடக்காது.
சரி
நான் கால் வச்சிருக்கிறேன், இப்போ நடக்காது.
சரி.
மூணு மாதத்துக்கு பிறகு அதை செய்வோம்.
அதான்
மனதை அதை பற்றி வெளியே பேசவே கூடாது.
சரிங்க சார்.
அமைதியாக இருங்க. தேடி வந்து நான் கேட்க வைக்கிறேன், அன்னைக்கு கொடுப்போம். அதை
சரிங்க சார்.
சரிங்க சார்.
பக்கத்தில் ஒரு இடம் பிரச்சனையிலேயே இருந்துகிட்ருக்குங்க.
வெற்றி அடைவோம்.
தடை பிரச்சனைங்க மில்லில்.
அவனை நான் விலக்கி விட்டுறேன்.
சரி சரிங்க.
அவனுக்கு சாந்தமாக்கிறதுக்கு ஒரு சுருக்கமான வழி இருக்குது.
சரிங்க.
அவனே பேச்சுவார்த்தைக்கு வருவான், நான் மாற்றி விட்டுறேன்.
சரிங்க.
மகிழ்ச்சியாக இருங்கள், வெற்றி அடையுங்கள். திண்டிவனம் வாடா. என்னப்பா வேணும் உனக்கு?
கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வருதுங்க ஐயா. அதில் நமக்கு கொஞ்சம் ஜட்ஜு சைட்லேயும் இல்லை எதிர்த்தரப்பு சைட்லேயும் எப்படியாவது போட்டு அழுத்திடலான்னு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ மீண்டும் அந்த கேஸை கொஞ்சம் தள்ளுபடி வச்சு தாரேன்.
சரிங்க.
ஒரு ஆள் மாறுவாங்க, அதுக்கு பிறகு நீ ஜெயிப்ப போ.
ம். சரி. இந்த கணக்கு காசு.
சரி, ஓகே, சந்தோஷம். மகிழ்ச்சி அடைவாய் மகனே, வெற்றி அடைவாய்.
சரி.